எனதன்பு ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. ரிஷப ராசி நேயர்களே, ரிஷப ராசி நேயர்கள் இந்த மாதத்தில் சொத்து சம்பந்தமான காரியங்களில் அனுகூலம் சற்று ஏற்படுங்க. பண வரத்து அதிகரிக்குங்க. ஆனாலும் மனதில் ஒருவித கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. ராசி அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. தாயாருடன் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதுங்க. அவருடன் தொழில் வேலைக்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று நல்ல அதிர்ஷ்ட நாளாக இருக்குதுங்க. ரிஷப ராசிக்காரர்களுடைய பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் முக்கியமற்ற விஷயங்களில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நல்லவர்களின் துணை கிடைக்குங்க. ஆதாயங்கள் அதிகரிக்குங்க. கடல் கடந்து வேலைகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு அதிர்ஷ்டம் அளிக்கும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்குதுங்க. ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய தொழில் மற்றும் வேலை எப்படி இருக்குன்னா, புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு தவிர்ப்பது நல்லதுங்க. தொழிலில் லாபம் உண்டாகுங்க. உறவினர்களை சந்தித்து மகிழ்வீங்க. கடற்கடந்து வேலைக்கு விண்ணப்பிப்பதால் நல்ல பலன் காண்பீங்க. ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்த்து போராடக்கூடிய சில விஷயத்தில் சிந்தனையாளராகவும் மனதை நீங்கள் தயார்படுத்தி கொள்வீங்க. எல்லாவற்றிலும் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் அடிமையாக கூடாது, நம்ம துணிச்சு நின்று வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கீங்க. ரிஷப ராசிக்காரர்களாகிய நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது தவிர்த்துருங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதில் பெரியோர்களின் ஆலோசனை கேட்பது நல்லது. ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னா, சுக்கிர பகவானால் ஆளப்படக்கூடிய ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கீங்க. குடும்பம் மற்றும் பெற்றோரின் அரவணைப்பில் இருக்க விரும்புவீங்க. உங்களுடன் பழகுவோர்களால் நீங்கள் இனிமையானவர்களாகவும் நிலையான வாழ்க்கையை விரும்புவீங்க. பெரும் மாற்றங்களை விரும்புவதில்லைங்க. இந்த ராசிக்காரர்கள் பொதுவாகவே நீங்கள் உறுதியாக முடிவெடுக்கும் மனப்பான்மை கொண்ட ராசிக்காரர்களாக திகழ்றீங்க. ரிஷப ராசிக்காரர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்குன்னா, நீங்கள் மிகவும் இனிமையானவர் மற்றும் நிலையானவராகவும் அடிக்கடி மாறாமல் ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையை விரும்புவீங்க. பெரிய கற்பனை கோட்டைகளை கட்ட விரும்புவதில்லை. மாறாக யதார்த்த குணத்தில் வாழக்கூடிய ராசிக்காரர்களாக இருக்கீங்க.
ரிஷப ராசியோட அதிபதி கிரகணமான சுக்கிரனின் ஆளக்கூடிய ராசியாக நீங்கள் இருக்கீங்க. ரிஷப ராசிக்காரருடைய காதல் விவகாரத்தில் நீங்கள் உங்களுடைய அர்த்தமான உண்மையை நீங்கள் பகிர்வதை சற்று தவிர்ப்பது நல்லதுங்க. ரிஷப ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்ப்பது திட்டமிடுதலும் தற்பெருமையிலுள்ள மற்ற ராசிக்காரர்களை விட ஒருபடி கூடுதலாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கீங்க. சூழ்நிலை அது அறிந்து செயல்படுவீங்க எல்லா விஷயத்துலேயும். ரிஷப ராசியில் பிறந்த பெண்கள் சற்று கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சுக்கிரன் ராசியில் பிறந்த பெண்களை கவர்ச்சியாக பெண்மையில் நீங்கள் வந்து இந்த உலகத்தில் ஒரு பெண்ணால் செய்ய முடியாது, சாதிக்க முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் மத்தியில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் தன்னம்பிக்கையுடன் வெற்றி காண்பீங்க. எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் வெற்றியாளராக திகழக்கூடிய ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கீங்க. ரிஷப ராசிக்காரர்களாகிய நீங்கள் அமைதியானவர், அரவணைப்பானவர். ஆனாலும் ரிஷப ராசிக்காரர்கள் உங்களை மீதான யாராவது விரும்பாதவர்களாக இருந்தாலும் நீங்கள் கவனிப்பதில் சற்று அதிக கவனம் செலுத்துவீங்க. முக்கிய முடிவுகள் எடுப்பதில் சற்று கால தாமதம் ஏற்படுங்க. நீங்கள் இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவராகவும் நீங்கள் எப்போது சுதந்திரத்தை விரும்புவீங்க. உங்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவற்றை உங்கள் சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தை ஏற்படுத்தி உங்களை எப்போதுமே எல்லாருமே அன்பாக பழகணும் அப்படின்னு ஒரு நல்ல மனப்பான்மை கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய ராசியில் குரு பெயர்ச்சி ஆவறதால இந்த நிலையில் உங்களிடம் பழகும் மனிதர்கள் விருப்ப முயற்சித்து பார்க்கவும். பழகுவது உங்களுக்கு கூடுதல் காரணங்கள் தேவைப்பட்டால் அவங்களோட விஷயத்தில் வந்து நீங்கள் தலையிடுவதை சற்று தவிர்ப்பது நல்லதுங்க. ரிஷப ராசிக்காரர்களாகிய நீங்கள் விரைவான புணர்ச்சியை விட உணர்ச்சியாளராக நெருக்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் தருவதாக இருக்கீங்க. உங்களுடைய சின்ன சின்ன விஷயங்களை கொண்டாடி நீங்கள் ரசிப்பீங்க. சூழலுக்கு ஏற்றபடி உங்களுடைய அமைதியாகவும் திட்டமிட்ட அணுகுமுறைகளை மேற்கொள்வதில் வல்லுநராகவும் நீங்கள் இருக்கீங்க. பகுத்தறிந்து செயல்படும் மனப்போங்கு கொண்டவராக, திறமையான வழிநடத்தை கொண்டவர்களாக இருக்கீங்க. உடன் ஆலோசனை வழங்கும் போது இருக்கக்கூடிய மன அழுத்தம் சற்று குறைத்து கொள்வது நல்லதுங்க. உங்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் அறிவு நீதிமானுங்க.
ரிஷப ராசியைப் போலவே வேற எந்த ராசியுமே தனிமையை சுதந்திரமாக அனுபவித்து விட முடியாதுங்க. நீங்கள் மட்டும்தான் எல்லா நிலையிலும் மன உறுதியாகவும் பாறை போல கடினமான உணர்வுகளை இருக்கும். இதனால் நீங்கள் மிகவும் அரிதானவே அடுத்தவருடன் விருப்பத்திற்கு அதிகாரத்திற்கும் கட்டுப்படுவீங்க. உங்களுடைய குடும்பம் தேவையான எல்லாவற்றையும் பெற உங்களுக்கு கடின உழைப்புக்கான பலன் வந்து சேருங்க. ரிஷப ராசிக்காரர்களுடைய அதிபதி காதல் கரனாகிய சுக்கிரன் ஆவாருங்க. இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் உங்களை நேசிப்பவர்கள் மீது முடிவில்லாமல் அன்பை பொழிவீங்க. நீங்கள் தங்கள் குடும்பத்தை நேசிப்பவர்களும் பாதுகாப்பவர்களும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்திற்கு நிலையான ஒரு வாழ்க்கையை தருபவராக இருப்பீங்க. ரிஷப ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்ல சுவையான உணவை எப்போதுமே விரும்புவீங்க. நீங்கள் அடிக்கடி நல்ல சுவையான உணவுகளை உங்களுக்கு பரிமாறினால் உங்கள் மீதான அன்பு ரெட்டிப்பாகுங்க. எனவே ரிஷப ராசிக்காரர்களாக நீங்கள் உங்களை அணுகுவதற்கு உங்கள் சமையல் கலையை வளர்த்து கொள்வது நல்லதுங்க. ரிஷப ராசிக்காரர்களாகிய நீங்கள் தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, பகுத்தறிவு, சிந்தனை ஆகியவற்றில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தருவீங்க. வாழ்க்கை பிரச்சனையில் வளர்ந்து கொள்ளும்படி வலியுறுத்துவீங்க. எல்லாவற்றையும் விட நீங்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு குடும்பத்தை எல்லாவற்றிலும் நேசிக்கணும். நல்ல வாழ்க்கை அமைவதற்கு நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு கற்றுத்தருவீங்க சிறு வயதிலேயே. ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்கள் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதமாக இருக்குதுங்க. உங்கள் வீட்டில் சூரியன் சஞ்சாரம் செய்வதால் 10ஆம் வீட்டில் ராகு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த மாதம் முழுவதும் குரு பகவான் 2ஆம் வீட்டில், சனி பகவான் 11ஆம் வீட்டில் பெயர்ச்சி ஆவாருங்க. இந்த மாதத்தில் முற்பாதியில் சுக்கிரன் 3ஆம் வீட்டில், பிறகு 4ஆம் வீட்டுக்கு நுழையிறாருங்க. இந்த மாதத்தில் உங்கள் வீடு தேடி நல்ல செய்தி வந்து சேருங்க. உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் தேவைப்படும் நாளாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.